ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக டென் மினிட்ஸில் பண்ணக்கூடிய கனவா ரெசிபி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீனை பார்த்தப்போ எனக்கு கடுப்பு தான் ஆச்சு. ஏன் அப்படின்னா மார்னிங்கே சமையல் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா மீனும் கனவா மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை க்ளீன் பண்ணி சமைக்கிறதுக்கு எப்படியும் மினிமம் ஒன் ஹவராவது தேவைப்படும். பட் வேறு வழி இல்லை, சமைச்சு தான் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு குயிக்காக வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி டென் மினிட்ஸில் பண்ணக்கூடிய ரெசிபியாக பிளான் பண்ணிட்டேன். அது முதல்ல க்ளீன் பண்ண கனவா எடுத்துகிட்டு அதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கணும். நான் என்ன மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா பெப்பர், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக இறைச்சி மசாலா பொடி, அப்புறம் தேவையான அளவு Salt, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா விரவி வைக்கணும். இங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாம் கனவாலே ஆட் பண்ணிட்டோம். இனி எதுவும் மசாலா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். தாளித்ததுக்கப்புறமா எண்ணெய் ஆட் பண்ணணும். ஆனியனுக்கு தேவையான கொஞ்சம் Salt மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட லைட்டாக பெருஞ்சீரகம் பச்சை மிளகு போட்டு அரைச்சிருக்கேன். நம்ம மசாலா புரட்டி வச்சுருக்க கனவா மீனை ஆட் பண்ணிக்க டைம் தான். இந்த கனவா மீனை இப்படியே எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பட் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ரொம்ப தெறிக்கும். மூடி போட்டு தான் ஃப்ரை பண்ணணும். இதில் எதுவுமே தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். அந்த ஆயிலே வந்து இந்த கனவா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி இதிலேருந்தே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பட் நான் இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்பேன். இந்த கனவா வரி வச்ச பாத்திரத்தை கழுவி லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா மட்டும் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா அந்த கனவாவில் இருக்க தண்ணியே அந்த கிரேவிக்கு போதுமாக இருக்கும்.
எனக்கு அந்த புதிய சேனலில் லைவ் போட முடியாது. ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் லைவ் போட முடியும்.
சரி, ஓகே, thank you. குளிச்சுட்டு வாங்க.
ஆகிட்டு இதில் தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு, நான் எந்த தண்ணியுமே வந்து ஆட் பண்ணலை, ஆனாலுமே இதில் தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ இந்த டைமில் வந்து நான் வந்து இதை கழுவி வச்சுருக்க தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை ஆட் பண்ணிக்கிறேன். மூடி போட்டு வேக விட்டுறலாம். இந்த டைமில் உப்பு எரிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு லைட்டாக பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.